Hello friends, இன்றைக்கி நம்ம நாலு வகையான snacks recipes தாங்க பார்க்க போகிறோம். அரிசி கோதுமை மாவுலாம் சேர்த்து புசு புசுன்னு நல்ல ஒரு nei appam தாங்க செஞ்சுருக்கேன். அடுத்து வந்து உளுந்த வடை, கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ரோட்டுக்கடை ஸ்டைலில் cauliflower sixty five, நல்லா மொறு மொறு மசால் வடை. இந்த ரெசிபிஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்பம் செய்கிறதுக்காக மாவு பச்சரிசி மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. இது ரேஷன் அரிசியாக கூட ரேஷன் பச்சரிசியாக கூட இருக்கலாம். இது வந்து மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு வரும். கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். அரிசியும் துவரம்பருப்பும் சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வைக்க ஊற வச்சு நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய அப்பம் தான். திரும்ப தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா இடித்த வெல்லம் தாங்க. நல்லா அழுத்தி அழுத்தி தான் எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த இனிப்பு வந்து நல்லா பேலன்ஸ்டாக கரெக்டாக இருக்கும். முக்கால் கப் வெல்லத்துக்கு வந்து கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஹீட் வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா பா வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு ஃப்ளேம் அதிகப்படுத்தாதீங்க, வெல்லம் தீயும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைஞ்சி வந்தாலே போதும். பாகோட பதம்லாம் தேவையில்லை. அவ்வளோதாங்க, நல்லா பாகு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றரை மணி நேரம் மட்டும் அப்பத்துக்கு அரிசி ஊறினாலே போதும். திரும்ப ஒரு ரெண்டு தடவை நல்லா அலம்பிக்கலாம். அலம்பிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடியாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நான் நான் சொல்லக்கூடிய வெள்ளைப்பாகோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து பாதி அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வெள்ளைப்பாகு பார்த்திங்கன்னா இதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இருக்குது. இதில் பாதி மட்டும் சேர்த்துட்டு முதல்ல கொஞ்சம் அரைச்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக அரைக்கணுங்க. மீதி இருக்கிற வெள்ளைப்பாகையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா ஃபைனாக தேங்காய்லாம் சேர்த்து அரைக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு நமக்கு.
மாவோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாகவே இருக்கணும். நல்லா சாஃப்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றிடுறேன். மாவு அரைச்சாச்சுங்க. மாவு இந்த இனிப்பும் சூப்பர், இந்த இனிப்பே கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லாவே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி போடும்போது தாங்க நமக்கு அப்பம் வந்து பிரிஞ்சு வராது, உடஞ்சி போகாது. நம்ம அப்பம் ஊற்றும் போது மேலெல்லாம் கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு போகும்ல, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கலந்துக்கணும். டேபிள் சால்ட்டு பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். மாவுலேயே நெய் சேர்த்து அப்பம் ஊற்றுங்க, நல்ல டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசமும் கம கமன்னு இருக்குங்க. திரும்ப விஸ்கு வச்சு நல்லா ஃபைனாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்பம் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராதுங்க. சூப்பர் சாஃப்டாக அட்டகாசமாக வரும். இது வந்து எனக்கு மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம், கலந்து பார்த்துக்கலாம். நான் ரொம்பவே தண்ணி சேர்த்துட்டோன்னா நமக்கு எண்ணெய் குடிக்கும், அப்பம் வந்து எண்ணெய் குடிக்கும். நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து பார்த்துக்கலாம். இப்போவுமே கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, அதனால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். திரும்ப நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு மாவு சூப்பராக கரைச்சாச்சு. இதை நீங்கள் மாவு ஊற வச்சு செய்யணும்னா ரெண்டு மாவு அரைச்சி ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு கூட நீங்கள் அப்பம் ஊற்றலாம். இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்யணும்னா கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா கலந்து உடனே அப்பம் செய்யலாம். எப்படி வேணாலும் செய்யலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் வந்துருச்சு. அப்போ மீடியம் ஹீட் வச்சுட்டு கரண்டியில் மாவு எடுத்து அப்படியே ஒரே பக்கமே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உப்பி நல்லா மேலெல்லாம் பிரிஞ்சு வராமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள். திரும்ப இன்னொரு அப்பமும் ஊற்றிக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு அப்பம் வந்து நல்லாவே அடிப்பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். தன்னாலேயே உப்பி மேலே தன்னாலே வருங்க. நம்ம எண்ணெய் கூட நம்ம மேலே ஊற்ற வேண்டாம். அந்தளவுக்கு சாஃப்டாக நல்லா உப்பலான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. திரும்ப வந்து நல்ல லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கும் போது இந்த மாதிரி சைடில் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்குங்க அப்பம். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அப்பம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட எண்ணெயும் குடிக்காது. இப்போ நம்ம அப்பத்தை எடுத்துடுறேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், நல்ல டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ ஒரு அப்பத்தை நான் உடச்சி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம புசு புசுன்னு நல்ல மொறு மொறுன்னு உளுந்த வடை தாங்க ரெடி பண்ண போகிறோம்.
நம்ம இப்போ வடை செய்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். இது வந்து உருட்டு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கேங்க. இது மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது ஒரு கப்போட அளவு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு வரும். திரும்ப அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நல்ல தண்ணி சேர்த்துட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதுக்கு மேலே ஊற வச்சோம்னா வடை எண்ணெய் குடிக்கும். திரும்ப ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கிரைண்டரில் தாங்க மாவு அரைக்க போகிறோம். நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது வடை வடை மாவோட அளவு அதிகமாக கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் கிரைண்டரில் மாவு அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி உளுந்தம்பருப்பில் தண்ணி இல்லாமல் நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய மெஷரிங் கப்போட தண்ணியோட அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அடுத்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு அரைச்சிக்கோங்க. இந்த வடை மாவு பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு நம்ம அரைப்பட்டாலே போதுங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஓட விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நமக்கு வடை மாவு ஓடுனாலே போதும். நல்லா கரெக்டாக சூப்பராக வந்துடும். எனக்கு வந்து தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு வடை வந்து எண்ணெய் குடிக்கும். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா தண்ணியில் கை தண்ணியில் கையை நனைச்சிட்டு உருட்டி பாருங்கள். மாவு நல்லா பக்குவமாக அழகாக உருட்டுறதுக்கு வரு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு அரைச்சாலே போதும். நான் இப்போ வந்து மாவு நல்லா சூப்பராக அரைப்பட்டுருச்சு. நான் மாவு எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு கிணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு வடை மாவோட பக்குவம் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கையில் மாவு ஒட்டவே கூடாது. இந்த மாதிரி நம்ம உருட்டு உருட்டும் போது நல்லா அழகாக உருண்டு வருது பாருங்கள். சின்னதாக நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு பவுலில் போட்டு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தண்ணியில் மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவமாக நமக்கு நல்லா கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். அடுத்து காய்கறியெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வெஜிடபிள்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம வடை தட்ட போகிறோம். இது வந்து டேபிள் ஸ்பூனில் கேரட் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ண கேரட் வந்து மூணு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸ், மூணு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மாவுலாம் அதிகமாக சேர்க்கும் போது வடையோட டேஸ்ட்டு போயிடும். அதனால் ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி கம்மியான அளவு சேர்த்திங்கன்னா அரிசி மாவோட அளவு ரொம்பவே கம்மியாக வரும். இதை விட கொஞ்சம் லைட்டாக த தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்போட டேஸ்ட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிட்டேன். வடை மாவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வாழை இலை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா தண்ணி தொட்டு தண்ணி தொட்டுக்கலாம். தண்ணி தொட்டுட்டு வடை வடை மாவு எடுக்கும்போது நல்லா கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா பெரிய உருண்டையை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தடிமான அளவுக்கு பெரிய சைஸாகவே நான் வடை தட்டிக்கிறேன். உங்களுக்கு சைஸ் சைஸ் வந்து சின்னதாக வேணும்னா கூட நீங்கள் தட்டிக்கலாம். நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் எடுத்து போடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா மேலே நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கும். நம்ம பொடியாக கட் பண்ண கேரட் பீன்ஸ்லாம் போடும்போது காய்கறியும் நல்லாவே வெந்து வந்திருக்கும். நல்லா ஒரு ஹெல்த்தியான வடையும் கூட. அடுத்து இன்னொரு வடை தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கையில் வந்து மாவு ஒட்டவே கூடாதுங்க. ஒட்டாமல் நம்ம மாவு நல்லா பக்குவமாக அரைக்கும் போது நமக்கு வடையும் எண்ணெய் குடிக்காமல் வரும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லா வரும். நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வடை தட்டிக்கோங்க. நம்ம நார்மல் வடையை விட இந்த மாதிரி வடை செஞ்சு பார்க்கும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு தேங்காய் சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதுக்கு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு கார சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அரைக்கப்பளவுக்கு பெரிய வெங்காயம், அரைக்கப்பளவுக்கு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, ஊத்தப்பம் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வடை சாப்பிட்டு பார்த்ததை பார்த்துடலாங்க. நல்லா ஒரு இலை போட்டுட்டு நல்லா சுட சுட உளுந்த வடை எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு கார சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் ரெண்டு வடை எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வடை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பாருங்கள், உள்ளே நல்லா பொசு பொசுன்னு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நல்லா கார சட்னி சாப்பிடும்போது உண்மையாகவே சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அடுத்து நம்ம ரோட்டுக்கடை ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு cauliflower sixty five தாங்க ரெடி பண்ண போகிறோம்.
நாம்
ஒரு கிலோ அளவுள்ள ஒரு காலிஃப்ளவர் பூ வாங்கியிருக்கேங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ காலிஃப்ளவர் வேக வைக்கிறதுக்கு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லாவே கொதிக்கட்டுங்க. கொதித்த உடனே நம்ம அலம்பி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் வெந்தாலே போதும். மூணு நிமிஷம் வெந்துச்சுன்னா நமக்கு முப்பது பர்சன்ட் நல்லாவே குக் ஆகிருக்கும். அப்புறம் மீதி நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லாவே ஒரு மூணு நிமிஷம் ஆன உடனே நம்ம தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு நல்ல ஒரு பிளேட்டில் கொட்டி காலிஃப்ளவரை ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி எல்லா பூவுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா சூடே இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி ஆறட்டும்.
காலிஃப்ளவர் நல்லாவே ஆறிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன்.
கார்ன்ஃப்ளவர் மட்டுமே வச்சு செய்யும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதனால் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து ஃபுட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பதில் காஷ்மீரி சில்லி தூள் கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன், டேபிள் சால்ட் சேர்த்துக்கிறேன். லெமன் பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழத்தில் அரை மூடி மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு cooking ஆயில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நமக்கு ஆயில் சேர்க்கும்போது நமக்கு வந்து மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கும், நல்லா கோட்டிங் நிற்கும். அதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு காலிஃப்ளவர் நாலு கப் அளவுக்கு இருக்குங்க, அதனால் கால் கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறோம். கலந்து காமிக்கிறேன். அதனால் வந்து எனக்கு நாலு கப் அளவுக்கு வந்திருக்கு. நாலு கப்புக்கு கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம சூடாக நம்ம போடும்போது தண்ணி வந்து தண்ணி விடும். அதுக்காக நல்லா ஆற வச்சு நீங்கள் காலிஃப்ளவரை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கூட காலிஃப்ளவர் நம்ம கடைசி வரைக்கும் ஃப்ரை பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டே வராதுங்க. அதனால தாங்க ஆற வச்சு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அழுத்தி மிக்ஸ் பண்ணால் உடஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் நல்லாவே ஊறட்டுங்க. அப்படியே ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அது மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் பொரிக்கும் போது நிறம் மாறும், எண்ணெயோட நிறம் மாறும். அதுக்காக தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் வச்சுக்கிறேன். நல்லா எண்ணெய் ஃபுல் ஹீட்டில் இருக்கணுங்க. எண்ணெய் ஹீட்டில் இருக்கும்போது ஒன்று ஒன்றா உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு பாதி அளவுக்கு வெந்த உடனே அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க.
இதே மாதிரி ஃபுல் ஹீட்லேயே வச்சு எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக வரும். நல்லா எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி நான் எடுத்து வச்சிட்றேன். அவ்வளோதாங்க, நமக்கு cauliflower sixty five சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இன்னும் காலிஃப்ளவர் கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொரித்து போடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்காக ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொரிச்சுக்கிறேன்.
நல்லா சுட சுட மொறு மொறுன்னு cauliflower sixty five சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அளவோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு cauliflower sixty five பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
மேலே நல்லா பெப்பர் தூவிட்டு பக்கத்தில் ஒரு லெமன் வச்சுக்கோங்க, ரெண்டு துண்டு வெங்காயம் வச்சுக்கோங்க. சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக இருக்கும். பெப்பரோடு சேர்த்து சாப்பிட்டு பார்க்குறேன், டேஸ்ட் உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். மேலே கோட்டிங்கும் பர்ஃபெக்டாக அப்படியே நிற்கும். மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது. லெமன் பார்த்திங்கன்னா லைட்டாக ரெண்டு சொட்டு மேலே புழிஞ்சிட்டு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மொறு மொறு மசால் வடை தாங்க செய்ய போகிறோம். பருப்பு வடைக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு வரும். இது தண்ணி விட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். நம்ம ஊற வச்சுட்டோம். அதில் இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கல்லுப்பு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாதி அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்து ஒரு தடவை நல்லா ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் அரைச்சிங்கன்னா வடை சூப்பராக வரும். அடுத்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு அரை டீ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆன உடனே நல்லா உருண்டைகளை நல்லா அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே நடுவில் வச்சு ஒரு அமுக்க அமுக்கிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக வச்சு போட்டுக்கோங்க, இல்லைன்னா மாவு பிரிஞ்சு வரும். பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் மீடியம் ஹீட்லேயே வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா வடையில் வந்து மாவு உள்ளே வெந்திருக்கும், மேலே நல்லா மொறுமொறு தன்மை நல்லா இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான மொறு மொறு மசால் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படி நான் எடுத்து பிளேட்டில் எடுத்து போட்டுக்கிறேங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே உளுந்த வடை ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க்கெல்லாம் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள்.
இருக்குங்க. இப்போ வடையை நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நல்லா வெந்திருக்கு, மேலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய இந்த ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.